படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் மாமனிதர் தராகி சிவராமின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று செவ்வாய்க்கிழமை இருபத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டக்களப்பில் இடம்பெற்றது. மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் மற்றும் கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு காந்தி பூங்கா வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூவியில் நடைபெற்றது. இதன்போது சிரேஷ்ட ஊடகவியலாளர் தராகி சிவராமின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. அத்தோடு அகல் விளக்கேற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன், சிவில் சமூகத்தைச் சேர்ந்த எஸ் சிவயோகநாதன், சுதந்திர ஊடக இயக்கத்தின் சிரேஷ்ட உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
සටන්කාමියෙක් වූ, ඒ වගේම ශ්‍රේෂ්ඨ ලේඛකයෙක් සහ විශ්ලේෂකයෙක් වූ ධර්මරත්නම් සිද්ධාර්ථන් මගේ සහෝදරයෙක්. මට මම අඳුරගත්ත ඉස්සෙල්ලාම වෘත්තීය මේ මාධ්‍ය වෘත්තිකයෙක් හැටියටයි. නමුත් මම එයාගේ ක්‍රියාකාරීත්වය ගැන ඊට කලින්, එයාගේ ආයුධ සන්නද්ධ ක්‍රියාකාරීත්වයත් ගැන ඊට කලින් මම දැනගෙන හිටියා. මමත් සමාජවාදියෙක්, සමාජ පෙරළිය සඳහා කැප වෙලා ඉන්න කෙනෙක්. මේ ඉතින් සියලුම ඒ වගේ සටන්කාමියෙක් එක්ක මගේ සහෝදරත්වයක් තියෙනවා, ආධ්‍යාත්මික සහෝදරත්වයක් තියෙනවා, මේ අගය කිරීමක් තියෙනවා. ඉතින් මම බොහොම ආඩම්බර වුණා එයා එක්ක මේ වෘත්තිකයෙක් හැටියට වැඩ කරන්න බොහොම ආඩම්බර වුණා. අපි එක එක දේවල් මේ විශ්ලේෂක වැඩවල එහෙම එක එක යෙදුණා, විශ්ලාෂණ වැඩවල යෙදුණා.
ஒரு ஊடகத்துறையிலே ஒரு சிறந்த ஒரு மும்மொழி ஆற்றல் பெற்ற ஒரு ஊடகவியலாளராக இருந்து இவர் இந்த இனப்படுகொலை சம்பந்தமான பல்வேறுபட்ட தரவுகளை சரியான முறையிலே ஆங்கில ஊடகமாக இருக்கலாம், தமிழ் ஊடகமாக இருக்கலாம், அல்லது சிங்கள ஊடகமாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் உலகங்களுக்கு பரப்புகின்ற ஒரு ஊடகவியலாளராக செயற்பட்டவர். அவரை திட்டமிட்டு கடத்தப்பட்டு எங்கள் பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியில் அண்மையிலே இருக்கக்கூடிய ஜப்பான் நல்லுறவு வீதியிலே அவர் படுகொலை செய்யப்பட்டார். அப்பொழுது நான் பாராளுமன்ற உறுப்பினராக கடமையாற்றி கொண்டிருந்தேன். சிவராமை பொறுத்த மட்டிலே அவர் அரசியல் பணியாக இருக்கலாம், சமூக பணியாக இருக்கலாம், அல்லது கலை பண்பாட்டு பணியாக இருக்கலாம், எல்லா பணிகளிலுமே அவர் ஒரு முன்னின்று உழைத்தவர். விடுதலை போராட்டத்திலே தமிழ் மக்கள் விடுதலை கழகம் புளட் இயக்கத்திலே ஆரம்பத்திலே இயங்கியிருந்தார். பிறகு அதிலே இருந்து விலகி தன்னிச்சையாக ஊடகவியலாளராக இருந்து பொதுவாக அவர் செயற்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்திலே தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டம் தொடர்பான ஆக்கபூர்வமான சரியான தீர்வு விடயங்களை உலக நாடுகளுக்கு எடுத்து கூறிக்கொண்டிருந்தார். அந்த வகையிலே அவரை திட்டமிட்டு இந்த இலங்கை அரசாங்கம் படுகொலை செய்யப்பட்டது. அவர் படுகொலை செய்யப்படுகின்ற போது ஜனாதிபதியாக இருந்தவர் மஹிந்த ராஜபக்ச அவர்கள். அவருக்கு பிறகு இப்பொழுது ஐந்து ஜனாதிபதிகளை நாங்கள் கண்டிருக்கின்றோம். இந்த ஐந்து ஜனாதிபதிகள் அவருக்கு தொடர்ச்சியாக மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது மைத்ரிபால சிறிசேனாவாக இருக்கலாம், அல்லது வந்து கோட்டபாய ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம். எந்த ஒரு தீர்மானமும் அல்லது அதுக்கான ஒரு நீதியும் இங்கு கிடைக்கவில்லை. அதைவிட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையும் நாற்பத்தி நாலு ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே ஒன்பது ஊடகவியலாளர்கள் சிங்கள ஊடகவியலாளர்கள், இரண்டு ஊடகவியலாளர்கள் எங்கள் இஸ்லாமிய ஊடகவியலாளர்கள், அதைவிட அனைத்துமே முப்பத்தைந்துக்கு மேற்பட்டவர்கள் தமிழ் ஊடகவியலாளர்கள். எந்த ஒரு ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கும் இதுவரையிலே எந்த ஒரு ஜனாதிபதியும் நீதி அதுக்கு பெற்றுத்தரவில்லை. இப்பொழுது ஆட்சியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பல்வேறுபட்ட கொலை சம்பந்தமாக, ஊழல் சம்பந்தமாக விசாரணை செய்வதாக கூறிக்கொண்டிருக்கின்றார். ஒரு சிலரை பிடித்து வைத்திருக்கின்றார், ஒரு சிலரை பிடிக்கப் போவதாக செய்திகள் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த படுகொலைகளுக்கு பின்னால் இருக்கின்ற பிரதான சூத்திரதாரிகள் இதுவரையிலே படுகொலை செய்யப்படவில்லை. நான் இன்று ஊடகங்களில் ஒரு செய்தியை பார்த்தேன். யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிமலராஜன் அவர்களின் குற்ற படுகொலை செய்யப்பட்ட ஒரு குற்றவாளியாக கருதப்படுகின்றார் அது சந்தேக நபர் ஒருவர் யாழ் மாவட்டத்திலே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே போட்டியிடுவதாக கூட ஒரு செய்தியை பார்த்திருக்கின்றேன். ஆகவே இந்த ஊடகவியலாளர்களுக்காக படுகொலை செய்யப்படுபவர்கள், அச்சுறுத்தல் செய்தவர்கள் எவருமே தண்டிக்கப்படவில்லை. அதற்காகத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக கேட்கின்ற விடயம் என்னவென்றால், இலங்கை அரசாங்கத்தின் நீதித்துறையில் எங்களுக்கு ஒரு எள்ளளவும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சர்வதேச மூலமாக ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் நாங்கள் தொடர்ச்சியாக, அது ஊடகவியலாளரின் படுகொலைகளாக இருக்கலாம், பொதுமக்களின் படுகொலைகளாக இருக்கலாம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை வேண்டிய விடயமாக இருக்கலாம், இனப்படுகொலைக்கான நீதியாக இருக்கலாம், அந்த அனைத்து விடயங்களையும் நாங்கள் சர்வதேசம் மூலமாக பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த கோரிக்கைகளை கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் சர்வதேசத்தை பொறுத்த மட்டில் கூட இதுவரையிலே ஒரு கரிசனை காட்டவில்லை. ஊடகவியலாளர்கள் தொடர்பாக மிக புலம்பெயர்ந்திருக்கின்ற, அதாவது சர்வதேச மன்னிப்பு சபையில் இருக்கின்ற பல விடயங்களிலும் இந்த நாற்பத்தி ஏழு ஊடகவியலாளர்கள் கொலை சம்பந்தமாக அங்கே பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு நீதியுமே இங்கே வந்து சேரவில்லை. ஆகவே நாங்கள் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், தொடர்ச்சியாக இந்த ஊடகவியலாளர்கள், இப்ப ரஜீவனாக இருக்கலாம், உடன் இதே இதே நாளிலே கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் மற்றொரு ஊடகவியலாளருக்கு கூட ரஜீவனாக இருக்கலாம். அதேவிட இதுக்கு முன்பு கொலை செய்யப்பட்டவர்கள் எவருக்குமே நீதி கிடைக்கவில்லை. நாங்கள் தொடர்ச்சியாக அவர்களை நினைவு கூறுகின்றோம். இந்த நினைவு கூறுகின்ற விடயம் என்னவென்றால், அவர்களின் அந்த தியாகங்களை நாங்கள் மதிக்க வேண்டும். அவர்கள் இந்த மக்களுக்காக இந்த ஊடகத்துறையிலே இருந்து ஒரு பொதுவாக சமூகத்துக்காக சேவை செய்வர்களை நாங்கள் நினைவு கூறுகின்ற அதே வேளையில் ஒவ்வொரு நினைவு கூறலிலும் நாங்கள் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த நீதி எங்களுக்கு கிடைக்க வேண்டும்.
நினைவு நாளை மிகவும் மூத்த ஒரு ஊடகவியலாளராக, மிகவும் ஆளுமை மிக்க ஒரு ஊடகவியலாளராக அந்த நேரத்தில் துணிவாக பயமின்றி நடந்த சம்பவங்களை உடனுக்குடன் தரவுகள் மூலமாக சரியான செய்திகளை மக்களுக்கும் உலகத்துக்கும் எடுத்து எம்பியதில் அவரது பங்கு எந்த வகையிலும் குறைந்ததாக இல்லை. அதுபோக அவருடைய ஆளுமையான எழுத்துக்கள் இந்த நாட்டு ஆட்சியாளர்களை அதிர வைத்ததன் விளைவாக அவரது உயிர் பறிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றுடன் இருபது ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. இந்த இருபது ஆண்டுகளுக்கு பின்பு வந்த ஆட்சியாளர்கள் யாருமே இதுவரைக்குமே அவர்கள் சம்பந்தமாக எந்த ஒரு நீதி விசாரணையும் நடத்தப்படவில்லை. எனவேதான் நாற்பத்தி நாலு ஊடகவியலாளர், அதாவது பெரும்பான்மையாக தமிழர்களாக இருந்தாலும் ஏனைய யார் தொடர்பாகவும் இதுவரையிலும் அவர்கள் எந்த ஒரு விசாரணையும் செய்யப்படவில்லை. எனவேதான் நாங்கள் மீண்டும் இந்த கோரிக்கையினை முன்வைத்திருக்கின்றோம். இந்த ஊடகவியலாளர்கள் சங்கங்கள் முன்வைத்தது போன்று எங்களுக்கு சிறிதளவேனும் இந்த உள்நாட்டு பொறிமுறையில் எள்ளளவும் நம்பிக்கை இல்லை.
இந்த படுகொலைகளுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கவோ அல்லது இந்த படுகொலைக்கான காரணத்தை கண்டறிந்து சொல்வதற்கோ தயாரில்லாத நிலையிலேயே இருந்து வருகின்றது. குறிப்பாக தமிழ் ஊடகவியலாளர்களின் படுகொலை தொடர்பிலே கடந்த காலத்தில் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் பல்வேறு கோரிக்கையினை விடுத்து வந்திருந்தோம். ஆனால் அவர்கள் அந்த காலத்திலே எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை, ஆட்சி அதிகாரம் வந்தால் நாங்கள் தொடர்பிலே விசாரணை செய்து அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்ற உறுதிமொழியை கடந்த காலத்தில் எங்களுக்கு வழங்கியிருந்தார்கள். ஆனால் இதுவரையில் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஆறு மாதங்கள் கடந்திருக்கின்ற நிலையிலும் அந்த ஊடகவியலாளர் படுகொலை தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு கூட தயாரான நிலையில் இல்லை என்பதனை காட்டுகின்றது. இதன் மூலம் இந்த நாட்டிலே ஊடகவியலாளர்களின் படுகொலை தொடர்பிலே எந்த அரசாங்கம் வந்தாலும் எந்த விசாரணையினை நடத்தப் போவதில்லை, எந்த நீதியையும் வழங்க வழங்கப் போவதில்லை என்ற நிலை காணப்படுகின்றது. அதனால் அதன் காரணமாகவே நாங்கள் இன்று இந்த ஊடகவியலாளர், குறிப்பாக வடகிழக்கிலே படுகொலை செய்யப்பட்ட வடகிழக்கைச் சேர்ந்த ஊடகவியலாளர்களுக்கு ஒரு சர்வதேச பொறிமுறையின் கீழ் ஒரு விசாரணை நடத்தப்பட்டு அவர்களுக்கான நீதி எங்களுக்கு கிடைக்க வேண்டும். இந்த நாட்டிலே ஊடக சுதந்திரம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும், தமிழ் ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் போன்ற என்ற பல்வேறு கோ கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வருகின்றோம். அதே கோரிக்கையினையும் இன்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம். எனவே இது தொடர்பிலே முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். சர்வதேச ரீதியான ஒரு விசாரணையினை முன்னெடுத்து எங்களுக்கு இந்த படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி நீதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை இம்முறை நாங்கள் இந்த எமது மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் மற்றும் கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் சார்பாக வேண்டுகோளாக விடுக்கின்றோம். நன்றி.